I played it innocent, a feel of discontent. I'm finally facing it all, fearless.
Hi guys, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏத்தரோட four fifty plus Gen two, அதாவது என்னோடத விட கொஞ்சம் கம்மியாக பேட்டரி இருக்கிற ஒரு வண்டியை வெறும் மூன்றரை வருஷத்தில் எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டின ஒரு கஸ்டமரோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ப்ரோ வாங்க.
Hi bro.
Hi, நல்லா இருக்கேன் ப்ரோ.
Arun bro, எப்படி இருக்கீங்க?
ப்ரோ உங்களை பற்றி, அப்புறம் நீங்கள் என்ன வண்டி வச்சுருக்கீங்க, எவ்வளோ இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ.
ஹாய் கைஸ், என் பேர் ராஜேஷ், திருப்பூரில் இருக்கேன். நான் ஒரு கார்மெண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன், கம்பெனி வச்சுருக்கேன். நான் ஏத்தர் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் வச்சுருக்கேன். Two thousand twenty one model. Almost second lockdown முடிஞ்சு ஒரு டூ மந்த்ஸில் எடுத்தேன்.
ஓகே, என்ன மந்த் எடுத்தீங்க ப்ரோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில்?
ப்ரோ நான் வந்து ஜூலை மந்த் எடுத்தேன்.
ஜூலை, ஆகஸ்ட் நான் எடுத்தேன்.
ஆ ஆக்சுவலாக ஜூன் எண்டில் புக் பண்ணி ஜூலையில் எனக்கு டெலிவரி கொடுத்தாங்க.
ஓகே ஓகே, என்னோட நீங்கள் ஒன் மந்த் முன்னாடி தான் எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ப்ரோ.
பரவாயில்ல, க்ளோஸ் டு நானும் மூணு வருஷம் நாலு மாதத்துல ஒன் லேக் ஃபைவ் தௌசண்ட் ஓட்டியிருக்கோம்.
ம்
அண்ணா வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஓட்டியிருக்காரு. தேர்ட்டி தௌசண்ட் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஸோ சரி, நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ, இந்த மூணு வருஷத்தில் நீங்கள் உங்கள் வண்டியில் என்னென்னலாம் ப்ரோஸ் கான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி.
ப்ரோஸ் ஃபஸ்ட்டு நம்ம ப்ரோஸ் பேசிடலாம்.
ம்
நான் டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் வந்து நான் லாக்டவுன் முடிஞ்சு எடுக்கையில் நான் ஃபஸ்ட்டு வந்து பெட்ரோல் பைக்கு எஃப்இசட் வச்சுருந்தேன்.
ம்
அதை வந்து கொடுத்துட்டு தான் இதை எடுத்தேன். ஆக்சுவலாக எனக்கு கம்பெனி யூஸுக்கு எனக்கு டியூவல் பர்பஸாக இருக்குது.
ஓகே,
கம்பெனி யூஸுக்கும் ஓட்டிக்கிறேன், நான் என் பர்சனல் யூஸுக்கும் ஓட்டிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதில் ப்ரோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் பண்ணது வந்து ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் எடுத்தப்போ வந்து எனக்கு ஒரு பர் டே செவன்ட்டி கிலோமீட்டருங்கையில் சரி என்ன அப்படின்னு நினச்சேன்.
ஆ
அதனால ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் எடுத்தேன். ப்ளஸ் எனக்கு இந்த ப்ளூடூத்ஸ் இதெல்லாம் தேவைப்படலை அந்த டைமில் வந்து சரி ஓகே அப்படின்ட்டு நான் எடுத்தேன்.
தேவைப்படலை.
அதில் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதில் பெட்ரோல் எக்கானமி வந்து சுத்தமாக பெட்ரோலுங்கிற வேலையே இல்லை. அப்போ வந்து டெய்லி வந்து எனக்கு ஒரு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு two hundred rupees minimum petrol செலவு பண்ணிடுவேன்.
கரெக்ட் கரெக்ட். ஓகே,
இது எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பிரச்சனையே இல்லை. அப்போ நான் எடுக்கல ஃபாஸ்ட் சார்ஜர்லாம் இல்லாதனால எனக்கு வந்து வீட்டில் தான் சார்ஜ் போடுவேன். ஆனாலும் வந்து எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருந்தது. அப்புறம் போக போக வந்து எனக்கு கொஞ்சம் இது ஓட்டம் அதிகமாகும் போது தான் வந்து
நீங்கள் அந்த பதினஞ்சு கிலோமீட்டர் வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக.
ஆமாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணேன். பட் இருந்தாலும் ஓகே, அது ஒரு பெரிய இதாக தெரில. லோக்கல் யூஸ் லோக்கல் யூஸ் எனக்கு இதுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது.
பெரிய காரணம் சொல்ல மாட்டீங்க.
எனக்கு வந்து எப்படின்னா ஒன்றரைக்கு ஒன்றரை நாளைக்கு ஒரு சார்ஜ் போட்டால் போதுங்கிற மாதிரி இருந்தது.
ஓகே ஓகே. ஓ
இருந்தாலும் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு பத்தாம போச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நான் நைட் நைட் சார்ஜ் போட்டிருந்தேன்.
ஓகே ஓகே
அப்புறம் இந்த மீன்வெயில் கொஞ்சம் எனக்கு லாங் டிரைவ் கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன இது இருந்தது. அதுக்காக ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் எனக்கு அந்த பதினஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் சொன்னது வந்து ரொம்ப பெரிய விஷயமா தெரிஞ்சது ஆக்சுவலாக.
கண்டிப்பாக. இல்லை, ஆக்சுவலாக நானுமே பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கும்போது இது ஒன் லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் வந்துச்சு, forty plus one lakh forty five thousand நம்ம தான் வந்துச்சு.
ஆ ஃபார்ட்டி ஃபைவ்
நானும் யோசிச்சேன், ஓகே ஃபோர்ட்டி ப்ளஸ் எடுத்திருக்கலாமா அப்படின்னு. நான் அதெல்லாம் எடுத்திருந்தேன்னா கண்டிப்பாக இந்த லாங் ரைடெல்லாம் நான் சத்தியமாக போயிருக்கவே மாட்டேன்.
இல்லை ப்ரோ, நீங்கள் பண்ணது கண்டிப்பாக நீங்கள் பண்ணது பெஸ்ட் ஆப்ஷனு. அப்போ வந்து நான் எடுக்கையில் பெருசாக எந்த ஈவியும் கிடையாது. லைக் இந்த ஃப்ளியோன்னு கோயம்புத்தூர்ல ஒன்று வந்தது, அது அவ்வளோதான்.
ஆ
அப்புறம் ஏத்தர், இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு இது தான் இருந்தது. ஓலாலாம் அப்போ பேசக்கூட ஆரம்பிக்கல வண்டி வருதுன்னு அந்த டைமு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, கரெக்ட்.
அப்போ கான்ஸ்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ்ஸில் அந்த பேட்டரி ரேஞ்சு ரொம்ப எனக்கு அது அவுட் சைடு திருப்பூர்னு கிளம்பியில் எனக்கு அது ஒரு கன்சர்னாகவே தான் இருந்துட்டு இருந்தது.
கான்சன் என்ன ப்ரோ சொல்லுவீங்க நீங்கள் வண்டியில்? ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால ஃபோர் ஃபிஃப்டி எக்ஸ்ன்னு வரையில ஓகே. அண்ட் now இப்போ பரவாயில்ல, one nought five one ten range almost equal to every E Vs கொடுத்துட்டாங்க. அதனால ஜென் த்ரீ ஜென் ஃபோர் எல்லாம் வந்து அது அது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு.
ஜென் த்ரீ ஜென் ஃபோர் சொல்கிறீங்க. ஓகே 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 ம்
அண்டு குவாலிட்டி வைஸ் பார்த்துட்டிங்கன்னா ப்ரோஸில் இதை அடிச்சுக்க இது வரைக்கும் வண்டி வரல எனக்கு.
கரெக்ட். இந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஸ்கூட்டர் செக்மெண்ட்டுங்கையில் நீங்கள் சொல்கிறது சரிதான்.
நான் ஆமாம், இந்த பட்ஜெட்டில் இந்த இது வரைக்கும் வரல கண்டிப்பாக.
ஏன்னா ஒரு ஒரு பேனல்ஸு கரெக்ட்.
ஏன்னா பில்டு குவாலிட்டியிலேருந்து மோட்டர் குவாலிட்டியிலேருந்து நான் நல்லா நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். அது பில்டு குவாலிட்டி எல்லாம் சான்ஸே இல்லை.
ஓகே, உங்களுக்கு மோட்டர் ஸ்டாக்கா?
ஸ்டாக் மோட்டர்
ஏன்னா பெட்ரோல் வெஹிக்கிளெல்லாம் இந்த நாற்பதாயிரம் ஓட்டினா நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டினா இன்ஜின் வேலை பண்ணணும், அந்த ஸ்டோரி வந்து மோட்டரில் கிடையாது.
இன்ஜின் வேலை வரும், அதெல்லாம் எதுவுமே இல்லை. மோட்டரும் ஸ்டாக் அப்படின்னாலும் செவன்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு ஓடிட்டாலும் எனக்கு அந்த பர்ஃபார்மன்ஸில் எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியல.
ஆமாம்மா, இப்போ என்னோட ஒன் லேக் ஓடி இருக்குல்லங்க.
ஆ ஆமாம்.
பர்ஃபார்மன்ஸில் எந்த இதுவும் இல்லை, ஸ்டாக் தான் மோட்டர் நம்மளுது.
ம்
வீல் புள்ளி முதற்கொண்டு நம்மளது இன்னும் ஸ்டாக்கில் தான் இருக்குது.
Okay okay.
Intermediate புள்ளி மட்டும் செவன்ட்டி தௌசண்டில் மாற்றினேன்.
ஆ என்னோடது வீல் புள்ளி நான் ஒரு தடவை மாற்றினேன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே
இப்போ தான் ரீசெண்டாக ஒரு டென் ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் முன்னாடி, Fifteen thousand kilometres முன்னாடி மாற்றினேன்.
okay bro.
பட்டு கான்ஸ்ன்னு பார்த்தா இதில் பெருசாக சொல்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. சின்ன சின்னதாக இருக்குது. ஆக்சுவலாக எப்படி சொல்லலாம், கம்பேரிங் டு அதர்ஸ் இந்த டயர்ஸ் ஒரு கொஞ்சம் முன்னாடி தேஞ்சிருது அந்த மாதிரி இது.
ம் டார்க் அதிகமாக இருக்குங்காட்டி உங்களுக்கு அந்த டயரோட லைஃப், மற்றது பெட்ரோல் ஸ்கூட்டர்லாம் இருபதாயிரம் ஓடுதுன்னா நம்மளுக்கு ஒரு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம்
ஆமாம் ஆமாம். ஆ டயரோட லைஃப் கம்மியாக இருக்குது. பன்னெண்டாயிரம் ப இல்லை ப்ரோ, நான் இப்போது பதினெட்டாயிரம் வரைக்கும் ஓட்டிட்டேன்ல.
ஓட்டிட்டீங்க. Okay okay okay.
இப்போ அது ஒரு சில டயரு ஆக்சுவலாக லாங் போகிறனால உங்களுக்கு இனிஷியல் டார்க் அதிகமாக கொடுக்க மாட்டோம். ஒரே ஃப்ளோவில் ஓடுறதுனால எனக்கு ரேஞ்ச் அதிகம் கிடச்சிருக்கலாம், டயர் மைலேஜ் அதிகம் கிடச்சிருக்கலாம்.
ம் கரெக்ட் கரெக்ட்
பட் கம்பேரிங் டு பெட்ரோல் வந்து this is far far better.
correct. அது நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ம்
சரி ப்ரோ, கட். அடுத்து முக்கியமான விஷயம், ஒரு வண்டிங்கிறது நம்ம எடுத்தோம்னாலே அதோட மெயின்டெனன்ஸ் தான் நம்மளுக்கு முக்கியம். ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ. நீங்கள்
ப்ரோ மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு மெயின்டெனன்ஸே கிடையாது.
ஓலா போகுது பாருங்க, ரோடு ரோலராட்ட குறை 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 குறைன்னு சவுண்டு.
போல போகுது. அது ஹப் மோட்டர்னு நினைக்கிறேன் அந்த வண்டி.
ஆமாம், ஹப் மோட்டர் தான் அதுதான்.
ம் மெயின்டெனன்ஸ் பொறுத்த, ஆமாம், நமக்கு டைவர்ட் ஆகுது.
வாங்க ப்ரோ, டாபிக்ல போய்க்கலாம்.
மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒரு மெயின்டெனன்ஸும் இல்லை ப்ரோ. ஆக்சுவலாக வந்து கம்பேரிங் டு பெட்ரோல் ஸ்கூட்டர்ஸு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரம் இந்த செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நான் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் ஆச்சு செலவு பண்ணியிருக்கணும் பெட்ரோல் ஸ்கூட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும். இப்போ பெட்ரோல்லாம் கணக்கு பண்ணோம்னா அது எங்கேயோ போய் நிற்கும்.
Correct correct
so நான் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் ரீச் பண்ணையிலேயே நான் வந்து என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ரிட்டர்ன் எடுத்துட்டேன். நான் ஆக்சுவலாக பிஸ்னஸ் பண்ணுறதுனால நான் அந்த ஆங்கிளில் பார்ப்பேன் இன்வெஸ்ட்மெண்ட்டை.
ப்ரோ. பிஸ்னஸ்ன்ட்டு இல்லை, யார் ஒருத்தவங்க இவி வாங்குறாங்களோ நீங்கள் வந்து உங்ககிட்ட பணம் கொட்டியே கிடக்கட்டும், நீங்கள் பேங்க் பேலன்ஸே ரெண்டு கோடி மூணு கோடி வச்சிருக்கட்டும், ஆனால் நீங்கள் ஈவின்னு போயிட்டா நான் உங்களை இஎம்ஐல தான் எடுக்க சொல்லுவேன்.
ம் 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 ம்
ஏன்னா இது வந்து இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட் மாதிரி தான் நான் பார்க்குறேன். எப்படின்னா நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை இஎம்ஐயில் எடுத்தீங்கனாலுமே, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் பணத்தை நீங்கள் ஃபுல் பேமெண்ட் கட்டி வாங்கினாலும் ஓகே, இஎம்ஐயில் எடுத்தாலும் ஓகே, உங்களுக்கான ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பல்சரி இதில் வந்துடும்.
ஓகே. ம் ம் கண்டிப்பா.
ஸோ அதுக்காக நான் ஒரு தனி வீடியோ கம்பல்சரி பண்ணுவேன்.
ம்
ஏன்னா இப்போ நான் ஒன் லேக் கிலோமீட்டர்ஸ் ஓட்டியிருக்கேன்னா ஒன்றும் இல்லை, என்னோட என்டார்க்கு வந்து ஐம்பதாயிரம் தான் ஓடி இருக்கு ப்ரோ.
ம் ம்
அது ஒன்றும் இல்லை, இப்போ இருந்திருந்தா அப்படி ஓட ஓட கிளச் பெல்ட் கட்டாகி போச்சு, கொண்டு போய் விட்டால் நாலாயிரம் ரூபா செலவு.
ம் சீரியஸா.
எனக்கு அந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இதில் எதுவுமே வந்ததில்லை. அடுத்த ஃபைவ் தௌசண்ட் மாத்திரமா நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும்.
ம்
அது வந்து லிட்டரலாக ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அடுத்த ஃபைவ் மந்த்ஸில் நம்ம இதை பண்ண போகிறோம் அப்படின்ட்டு.
ம் ம்
ஸோ நீங்கள் சொல்கிறது அது கரெக்டு தான். அந்த வகையில் இருக்குது, பெனிஃபிட்ஸ் இருக்குது
ம் பட் மெயின்டெனன்ஸ்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் பெருசாக ஒன்றும் இல்லை.
ப்ரோ. அது நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை ப்ரோ.
பிரேக் பேட்ஸ் அண்ட் பிளேட்ஸ்.
வண்டி நானும் தான் ஒரு லட்சம் ஓட்டி இருக்கேன், எனக்கு தான் வண்டியோட குவாலிட்டிங்கிறது என்னன்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
பட் எங்கே லேக் ஆகும் அப்படின்னா, ஈவன் நம்ம டாட்டா கூட ஒரு நல்ல ப்ராடக்ட் தான், ஆனால் அவங்களுக்கு எங்கே லேக் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸில் தான்.
ம் கண்டிப்பாக.
ஏன்னா சர்வீஸ் வந்து டேரெக்டாக டாட்டா கொடுக்கறது கிடையாது, அதுக்குன்னு டீலர்ஷிப்ஸ் இருப்பாங்க, அவங்க கொடுக்கறது தான்.
ம்
ஸோ அதில் வந்து உங்களோட இது எப்படி, உங்களுக்கு டீலர்ஷிப்ஸ்ன்னு இருப்பாங்கல்ல, கோயம்புத்தூர் இருக்காங்க.
ம் இது டீலர்ஷிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நான் எடுக்கையில வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரே ஒரு ஷோரூம் தான்.
ஆ நம்ம எடுக்கும்போது ஒன்று தான் இருந்துச்சு.
நம்ம எடுக்கும்போது ஒன்று தான் இருந்துச்சு.
ஓகே ஓகே
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லைக் எப்படி அவங்களுக்கும் அது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறனாலயா என்னன்னு தெரியல, நிறைய கம்யூனிகேஷன் லேக் ஆச்சு. நிறைய வந்து like a monopoly, to be frank, like a monopoly, நாங்கள் தான் நீ இங்கே தான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ம் யா யா
பட்டு அப்புறம் சர்வீஸ் நிறைய ஃப்ரான்ச்சைசிஸ் எடுத்தாங்க. அப்புறம் அடுத்து நான் அந்த அந்த இதுலேருந்து நான் எடுத்த ஷோரூமில் வந்து இப்போ சர்வீஸே விடுறதில்ல, அந்த சைடே போகிறதில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆக்சுவலாக திருப்பூர்லேயே அவங்க தான் எடுத்திருக்காங்க. பட் நான் திருப்பூர்லேயுமே விடுறதில்ல. Because எனக்கு ட்ராவல் இருக்கனால, நான் கோயம்புத்தூர் ஈரோடு ஏதோ ஒரு பக்கம் ட்ராவலில் இருக்கனால நான் அங்கே கொண்டு போய் விட்டுட்டு என் ஒர்க் முடிக்கிறக்குள்ளே பண்ணி கொடுத்துட்றாங்க.
அங்கே பார்த்துக்கிறீங்க.
இப்போ வந்து சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நான் அங்கே போகாதனால என்னன்னு தெரியல. பட் இப்போ இருக்க மற்ற ஃப்ரான்ச்சைசிஸ் ஈரோடு கோயம்புத்தூர்ல இருக்க இன்னும் மற்ற ஃப்ரான்ச்சைசிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா
ம் நல்லா பண்ணுறாங்க. ஓகே ஓகே ஓகே
நல்லா பண்ணுறாங்க. ப்ளஸ் எப்படி சொல்கிறது, தே ஹியர், நம்ம என்ன சொல்கிறோங்கிறத கேட்குறாங்க.
இஷ்யூவை வந்து லிசன் பண்ணி ஒரு ரெக்டிஃபை பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே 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 நல்ல விஷயம்.
அப்புறம்
ரைட் ரைட்.
ஓகே, இவர் இந்த எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டரில் நம்மள மாதிரி எங்கேயாச்சும் லாங் ரைடு போயிருக்காரான்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ப்ரோ, உங்களோட long ride experience கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
bro, லாங் ரைடு வந்து எனக்கு ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டே சொன்னது தான், இந்த ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ்ஸுங்கிறனால எனக்கு ஒரு அந்த ரேஞ்ச் ஆங்ஸைட்டி இருக்குது. என்னோடது வந்து செவன்ட்டி தான் Full range, hundred percentage seventy தான் போகிறனால அந்த ரேஞ்ச் ஆங்ஸைட்டி எனக்கு இருந்துகிட்டே தான் இருந்தது.
கண்டிப்பாக range.
பட் கோயம்புத்தூர் போயிருக்கேன், ஈரோடு, பாலக்காடு வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருக்கேன்.
நைஸ்.
என்னோட ஜென்டூவில் வந்து இதுதான், கோயம்புத்தூர், ஈரோடு, பாலக்காடு வரைக்கும்.
இல்லை, பாலக்காடுங்கிறது பக்கம் இல்லை, ஒரு நூறு கிலோமீட்டர், நல்ல விஷயம்.
ஆமாம், கண்டிப்பாக ஒரு hundred kilometre and something like.
ம்
அப்புறம் ஃபாஸ்ட் சார்ஜர் இருக்கனால எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருந்து போயிட்டு வந்துட்டேன். ஜென் த்ரீ வந்து என் ஃப்ரெண்டுக்கு ஒருத்தருக்கு எடுத்தோம்.
ஓகே,
அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சென்னையில் எடுத்தது ஆக்சுவலாக.
வா,
புதுசு தான், ஷோரூம், டெலிவர்ட் ஃப்ரம் ஷோரூமு. சென்னையில் எடுத்தேன். அது ஒரு அங்கே இன்னொரு ஃப்ரெண்டு எடுத்தனால ரெண்டு வண்டியை புக் பண்ணி எடுத்து அப்படி எடுத்தோம். அது அங்கேருந்து வந்து அப்புறம் என்ன பண்ணலாம் என்னன்னு பேசிட்டு இருக்கல, சரி ஓட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தாட், சரி சும்மா போய் தான் பார்க்கலாம் அப்படின்ட்டு எடுத்தோம்.
right right
ஆக்சுவலாக சென்னையிலேருந்து எடுத்துட்டு காலையில் அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். பட் நைட் ஒரு one thirty two o'clock ஆயிடுச்சு ரீச் ஆகல.
correct correct bro, ஆயிரும். ஏன்னா
நல்லா இருந்தது சா. பட் அது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸு. ஆக்சுவலாக நான் காரு, பைக்கு எல்லாத்துலேயும் ட்ராவல் பண்ணியிருக்கேன் சென்னைக்கு.
அதான்
ஏற்றுற அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. என்ன அப்படின்னா ம் வைப்ரேஷன் கிடையாது, டயர்ட்னஸ் கிடையாது.
ப்ரோ, அது ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் கிடையாது, சஸ்பென்ஷன் வந்துட்டு மோனோ ஷாக்கு, அது உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட் கொடுக்கும்.
Mono shocks ah ah
அதுவும் இல்லாமல் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, மார்னிங் ஃபைவ்க்கு எடுத்தீங்க, நைட் ஒன்று கொண்டீங்க அப்படின்னா five to five twelve hours, இங்கே ஒரு five அங்கே ஒரு three eighteen hours.
ah twenty four twenty one hours ஆச்சு ஆக்சுவலாக. டுவெண்ட்டி ஒன் ஆச்சு ஆக்சுவலாக ஒரு.
Ah sorry, மேக்ஸில் weak twenty one hours bro.
ஆமாங்க,
Twenty one ஹவர்ஸில் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டருங்கிறது ஒரு சின்ன விஷயம் கிடையாது.
கண்டிப்பாக. அதுவும் இவி ப்ளஸ் என்னன்னா
ரெண்டு வண்டியில் வந்திருக்கீங்க, எல்லா இடத்துலையும் ரெண்டு கிரிட் இருக்காது, ஒரு ஒரு கிரிட்டு தான் இருக்கும் ஒரு சில இடத்துலலாம்.
ஆமாம், இல்லை ஒரு வண்டியில தான் வந்தோம், டபுள்ஸில் வந்தோம், டபுள்ஸில் வந்தோம்.
ஓ, டபுள்ஸில் வந்தீங்களா? அப்படின்னா நீங்கள் என்னோட ஜென் டூ கணக்கில் வந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
டபுள்ஸ்னால் உங்களுக்கு ரேஞ்சும் குறைச்சி தான் கிடைக்கும்.
ரேஞ்சு குறைச்சி தான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஃபுல் சார்ஜு, நாலு டாப் அப், அதில் வந்துட்டோம்.
ஓகே,
நாலு ஃபுல் சார்ஜ், நாலு டாப் அப். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே
நாலு ஃபுல் சார்ஜ் அப்படின்னா எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் பண்ணது நீங்கள் ஃபுல் சார்ஜுங்கிறீங்க.
eighty percent eighty percent eighty percent fast charge.
top அப்புங்கிறது அங்கே இங்கேயும் ஒரு இருபது முப்பது இருபது முப்பதுன்னு போடுறது.
அங்கங்கே அடுத்த இதுக்கு வந்து இதுக்காக ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி அடுத்த சார்ஜருக்கு வந்து ரொம்ப பார்டரில் போகிறோம், சரி கொஞ்சம் டாப் அப் பண்ணிக்கலாம்.
புரியுது புரியுதுங்க. இப்போ எப்படின்னா, இப்போ நம்ம ஈரோடு போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இந்த விஜயமங்கலத்தில் ஒரு கால் மணி நேரம் போடுறது.
ஆ ஆ அப்படி அப்படி ம் ஏன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றனால எனக்கு சார்ஜர் ஒர்க் ஆகலை, ஏதாச்சும் ஒன்றுன்னா அடுத்ததுக்கு என்ன ஆல்டர்னேட் அப்படிங்கிற திங்க் தாட்
ஆ ரைட் ரைட் ரைட். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த தாட் வேணும் ப்ரோ.
தான் வந்து ஒரு சார்ஜ் இருந்து சார்ஜர் இருந்ததுன்னா ஒரு டென் மினிட்ஸ் போட்டுக்கலாம்.
ம்
அடுத்த சார்ஜர் எங்கேன்னு பார்த்துட்டு அது ஒர்க் ஆகுதான்னு பார்த்துட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து பிளான் பண்ணி தான் வந்தோம். அந்த நாலு டாப்அப்பில் வந்து ரெண்டு டாப்அப் ஸ்கிப் பண்ணியிருக்கலாம் ஆக்சுவலாக.
ஓ
பட் இருந்தாலும் நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படிங்கறக்காக இது பண்ணோம்.
இல்லைடா, என்றைக்குமே லாங் ரைடில் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தாட் நம்மளுக்கு இருக்கணும்.
ம்
ஏன்னா கிரிட் ஒர்க்கிங்கில் தான் இருக்கும். இப்போ நம்ம இங்கே இப்போ செங்கப்பள்ளியில் நின்றுருக்கிறோம். இப்போ நம்மளுக்கு விஜயமங்கலம் போனோம்னா அங்கே கரண்ட் இருக்குமாங்கிறது நம்மளுக்கு தெரியாது.
ஆமாம், கண்டிப்பாக.
ஈவன் நம்ம ஆப்பில் பார்த்தாலும்
ஏன்னா நம்ம இப்போ ஆப்பில் பார்த்துருப்போம், இருக்கும். நம்ம அங்கே போகிற டைம் இருக்குமான்னு தெரியல அப்படி.
அங்கே போகும்போது கரண்ட் போயிட்டா அங்கே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேஸ்ட் ஆகும்.
ஆ ஆமாம். ம் but
So think ahead think ahead of distance நம்ம பிளான் பண்ணுறது பெஸ்ட்டு.
ஆமாம், அந்த மாதிரி இது பண்ணி வந்தோம். ஆ, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது ஒரு டயர்டு இல்லை. ஆக்சுவலாக அந்த டைம் கிளைமேட்டுமே வந்து வெயில் இல்லாதனால we like we enjoy the ride அப்படி அப்படி சொல்லலாம்.
கரெக்ட் கரெக்ட் ப்ரோ. சரி ப்ரோ, இவ்வளோ நேரமாக நம்ம வண்டியோட ப்ரோஸ் பற்றி பார்த்தோம், கான்ஸ் பற்றி பார்த்தோம், வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸும் நம்ம பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் உங்களோட லாங் ரைட் எக்ஸ்பீரியன்ஸும் பார்த்துட்டோம். ஆஸ் அ கஸ்டமராக நீங்கள் Ather Energy பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அது நான் உங்ககிட்ட மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் நான் பார்க்க போகிற கஸ்டமர்ஸ் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறேன்.
ம்
ஏன்னா எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ம்
பட் what others thinking, மற்ற கஸ்டமர்ஸ் Ather Energy பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
ம் கண்டிப்பா. ஆக்சுவலா என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏத்தர் எலக்ட்ரிக் இவி போகிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து ஏத்தர் கேட்டவங்களும் இருக்காங்க, ஏத்தர் எடுத்தவங்களும் இருக்காங்க, ஏத்தர் வேண்டான்ட்டு வேற பிராண்ட்ஸ் போனவங்களும் இருக்காங்க. ஆஸ் அ ஏத்தர் கஸ்டமராக வந்து நான் ப்ராடக்டை வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது, பண்ண மாட்டேன்.
கரெக்ட், நானும் அதே தான்.
ஆக்சுவலாக நீங்க நீங்க வந்து ஒன் லேக்கு, நான் செவன்டி ஃபைவ் தௌசண்ட்.
இது வந்து ஜெம்மு.
இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க ப்ளஸ் ஓட்டுனவங்களுக்கு, ஐ மீன் கிலோமீட்டர்ஸ்ல ப்ளஸ் ஓட்டுனவங்களுக்கு நிறைய இருக்காங்க.
ஆமா.
அவங்க நான் மீட் பண்ணதில்லை, ஒன்று ரெண்டு பேசியிருக்கேன்.
ம்
அவங்களும் வந்து ஏத்தர் எடுத்த வரைக்கும் யாருமே வந்து ஏத்தரை பத்தி நெகட்டிவா சொல்லல, ப்ராடக்டை பத்தி நெகட்டிவா சொல்லலை.
மீன்ஸ் ப்ராடக்ட் பற்றி. Yeah yeah yeah
அண்ட் கம்பெனி மோரோவர் வந்து ரெண்டு மூணு சஜஷன்ஸ் அண்ட் இஷ்யூஸ் நான் கொண்டு போயிருக்கேன் ஏத்தருக்கு.
ஓகே
ஆஹ் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, they should be ready to hear the customer.
correct. முன்ன மாதிரி அவங்க இல்லை. அந்த ஒரு நம்ம twenty one twenty two beginning அந்த டைம்ல இருந்தப்போ இப்போ டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல ரொம்ப லாடா சேஞ்ச் ஆயிட்டாங்க.
ஆமா, exactly exactly. ஆமா. ஆ so hmm they are upgrading themselves but not in the speed of the market அப்படி சொல்லலாம்.
கரெக்ட் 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 ப்ரோ, அது கரெக்ட் தான்.
ஏன்னா இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஒரு நல்ல பிராண்டா உருவாயிருச்சு, நல்ல குவாலிட்டியா உருவாயிருச்சு. கட் ஆயிருச்சு.
அண்ணா கட் ஆயிடுச்சாண்ணா?
இல்ல, லைட் ஆன் பண்ணியிருந்தா
ஃபிளாஷ் அதுவே ஆஃப் ஆயிடுச்சு அடக்குதுங்க ப்ரோ.
ஃபிளாஷ் ஆஃப் ஆயிருச்சா? அதுக்கு தான் ஃபிளாஷ் ஆன் பண்ணி விட்டுருந்தோம், இந்த இடையில நின்னா தெரியாதுன்ட்டு.
ஐயோ ப்ரோ, எனக்கு எனக்கு என்னன்னா எப்ப கட்டாச்சு எனக்கு ஷாக் ஆயிடுது.
ஆமா. ம். சரி, ஓகே, அப்படியே பேசிக்கல, கட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே, அப்படியே அப்படியே பேசுங்க ப்ரோ, அது அப்படியே ப்ளூப்பர்ல போட்டுக்கலாம். ஐயோ, இவரு வந்து பாத்துட்டு போனாரா அண்ணாவோ, பிளாஷ் ஆஃப் ஆயிருச்சு, எனக்கு கருத்துல ஆயிடுது.
ஆக்சுவலா ஆமா, ஃபிளாஷ் போட்டு விட்டுருந்தோம், அதுக்கு தான் ஆஃப் ஆயிருச்சான்னு. ஓகே,
பண்ணுங்க பண்ணுங்க பாத்துக்கோ.
ஆஸ் எ கஸ்டமரா வந்து அப்போ நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. இப்போ கொஞ்சம் அவங்க மார்க்கெட்லேயும் டெவலப் ஆயிட்டாங்க.
ம்
ஜென் த்ரீ, ஜென் ஃபோர் அடுத்தடுத்து வந்துட்டாங்க.
Apex, Rizta.
My personal opinion, இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணலாம். So they stood they brought and good product in the market.
ஏன் நானும் வந்துட்டு சொல்லுவேன் ப்ரோ, இது இது ஒரு பெஞ்ச் மார்க் ப்ராடக்ட் தான்.
But ஒரு அப்கிரேட்ஸ் கண்டிப்பா
ஏன்னா நீங்க இப்போ ஒரு இவி கம்பேர் பண்றீங்க அப்படின்னா அது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஏத்தரை விட கம்மியா இருக்கு, இல்லை ஏத்தரை விட பெட்டரா இருக்கு.
ம் அதிகமாக இருக்கு, ஆ ஆமாம் ஆமாம் கண்டிப்பா.
நீங்க அப்படி இந்த ரெண்டு வார்த்தையில சொல்ல முடியும். ஆனா ஏத்துற அளவுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ இது வந்து ஒரு பெஞ்ச் மார்க்ல நிக்குது. ஸோ இப்போ இல்லை ஈவன் நம்ம மொபைல்ஸ்னு எடுத்துட்டாவே நம்ம மோஸ்ட்லி யாரு என்னதான் சாம்சங் வந்து ஒரு கிங்கா இருந்தாலும் எல்லாரும் கம்பேர் பண்றது என்னன்னா ஐஃபோன், ஐஃபோனோட கம்மியாக தான் இருக்கு, ஐஃபோனோட பெட்டரா இருக்கு.
லைக் ம் ஆமாம் ம் ஆமாம் ஆ கண்டிப்பா.
ஸோ அந்த ஐஃபோன் அந்த இடத்துல நிக்குது, ஒரு பெஞ்ச் மார்க் இடத்துல நிக்குதுங்க. ஸோ லிட்டரலி அதுதான் நானும் சொல்லுவேன், it's one benchmark product, but improvements நிறைய பண்ண வேண்டியிருக்கு.
ம் ம் அண்ட் ஸோ எப்படி இப்போ மற்ற ப்ராடக்ட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா கம்பேரிங் டு இப்போ நான் ரீசெண்டாக கேள்விப்பட்ட வரைக்கும் அல்ட்ரா வயலட்டு
ஓ மேன், அதெல்லாம் ஒரு machinery bro.
நல்லா அதான் அவங்க ரேஞ்சு ரேஞ்ச் வைஸ் நம்ம ஃபர்ஸ்ட் பேசலாம். ரேஞ்ச் வந்து நல்லா கொடுக்குறாங்க, two Hundred something கொடுக்குறாங்க.
Correct correct. Two fifty two seventy சாலிடாக போகுங்க.
ஆ ஆ அண்ட் இப்போ பிஎம்டபிள்யூ ரீசெண்டாக லான்ச் பண்ணுறேன் ஆட் போட்டிருக்காங்க, அதுவும் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வருது ரேஞ்சு.
சி ஜீரோ ஃபோர் சொல்கிறீங்க, இப்போ அது காஸ்ட் வைஸ் ஃபிஃப்டீன் லேக்ஸ் வருது.
ஆ இல்லை இல்லை three lakh சம்திங்கா four lakh சம்திங்காக வரும் வண்டி.
C zero two, அதாவது சி ஜீரோ டூ பற்றி சொல்கிறீங்க, அதுவும் close to four and half lakhs வருது.
ம் அதுவும் two hundred ஆ
ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி அந்த மாதிரி.
இல்லை டூ ஹண்ட்ரட் வர மாதிரி போட்டிருந்தாங்க இல்லைங்களா?
இல்லை இல்லை ப்ரோ, சி ஜீரோ டூ வந்துட்டு உங்களுக்கு ஜஸ்ட் லைக் ஒன் டுவெண்ட்டி அவ்வளோதான் போகும்.
ஓ
பட் உங்களுக்கு அதில் ஃபாஸ்ட் சார்ஜிங் என்னமோ வருதுன்னு நினைக்கிறேன், டைப் டூ சார்ஜிங் என்னமோ வருது, Something like that.
ஓகே ஓகே okay okay.
பார்க்கணும்.
என்னன்னா ஒரு விஷயம் கொஞ்சம் ரேஞ்ச் இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ம்
எனக்கு அது டெக்னிக்கலாக தெரியாது. Four kilo watts four point five ஒரு என்ன லெவல் பண்ணலாமோ ரேஞ்ச் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா சேல்ஸ் அதிகமாகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா நான் பேசின வரைக்கும் மெயினாக வந்து மற்ற கஸ்டமர்ஸ் யோசிக்கிறது வந்து ஒரே விஷயம் ரேஞ்சு மட்டும்தான்.
Correct bro. இல்லை இப்போ ஒன் not five கொடுக்குறாங்க, ஒன் டென் ஒன் டுவெண்ட்டி எல்லாம் ஜென்ட்ரியில் வந்துருச்சு.
அது ஆ ஆ
இன்னும் ஒரு ஒன் கிலோவாட் சேர்த்தி ஒரு one fifty
one forty one forty one fifty more than enough.
more than enough, யாராலையும் ஓட்ட முடியாது.
அதுக்கு மேலே வந்து நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா, அதுக்கு மேலே நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஃபாஸ்ட் சார்ஜர் யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
அண்டு மோர் ஓவர் இப்போ விடா
ஆ ஆ ஆ
சார்ஜரோட டார்ச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விடா விடா கஸ்டமர்ஸ் பூரா ஏத்தரில் தான் நிற்கிறாங்க. அண்ட் மோர் ஓவர் ஏத்தர் வந்து விடால சார்ஜ் ஆக மாட்டேங்குது, விடா ஃபாஸ்ட் சார்ஜரில்.
ஆமாம், ஆக மாட்டேங்குது ப்ரோ. அது அது நானுமே ஃபேஸ் பண்ணேன் தான்.
ஸோ ம்
கேரளா, கர்நாடகா எங்கேயுமே நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், எங்கேயுமே ஒர்க் ஆகல.
ஆமாம் ம் ஃபஸ்ட்டு ஆகிட்டு இருந்தது, நான் போட்டிருக்கேன்.
ம்
பட் இப்போ ரீசெண்டாக ஆக மாட்டேங்குது. அது என்னன்னு தெரியல. அது பண்ணாங்கன்னா பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு.
நீங்கள் கவலைப்படாமல் எங்கே வேணாலும் போகலாம்.
Correct.
Okay okay. Next பார்த்தீங்கன்னா ஏத்தரில் வந்து வீ கேம்ப் நடத்துனாங்க.
Okay okay bro, நம்ம தானே ப்ரோ போயிருந்தோம்.
நான் நிறைய பக்கம் ஆமாம் எக்ஸாக்ட்லி நம்ம தானே இருந்தோம்.
ம் நான் நாலு வீக்கெண்ட் அட்டன் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் நிறைய அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் we camp. ஆ நான் கோயம்புத்தூர் மட்டும் அட்டன் பண்ணேன் கோர்ஸில்.
நீங்கள் கோயம்புத்தூருக்கு மட்டும் வந்தீங்க. ஓகே ஓகே.
அதெல்லாம் வந்து ஒரு பெஸ்ட்டு விஷயம் பண்ணுறதுல. We camp அவங்க அட்டன் பண்ணுற இது பண்ணுறாங்க, கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்தவரும் பெஸ்ட்டு. அவங்க எப்படி நமக்கு ரைட் பண்ணணும், அதாவது not like ஏத்தர்னு இல்லை, எந்த வண்டி எடுத்தீங்கன்னாலும் பேசிக்காக எப்படி ரோட்டில் ட்ராவல் பண்ணணும்.
ஆ ஓ, நீங்கள் இண்டி மோட்டோட ஆனந்த் அவரை சொல்கிறீங்க.
ரோ ஆனந்த் அவர் ஆனந்த அப்புறம் இவர் இன்னொருத்தர் விக்னேஷ் ப்ரோ வந்து ம் ஆமாம் ஆமாம்
ம் நல்ல மனுஷன் விக்னேஷ். ரெண்டு பேருமே ஜெம் ப்ரோ. வயசுக்கு ஏற்ற மாதிரி இது பண்ண மாட்டாங்க. ஓகே, டாபிக்ல வரலாம்.
இல்லை, அவரை பற்றி பேசலாம், தப்பு இல்லை.
இல்லை, அவங்களும் டாபிக் தான். கரெக்ட், நல்லா பேசலாம், நல்லா மனுஷங்க தெரிஞ்சுக்கிட்டோம் எல்லாரும்.
ஆமாம், எக்ஸாக்ட்லி. அப்புறம் அவங்க என் கூட இன்ஸ்டால டச்லேயே இருக்காங்க.
பார்த்தேன் பார்த்தேன் ப்ரோ.
ஆஹ் அவங்களும் நல்லா சொல்லி கொடுத்தாங்க, beyond racers what you ride in road அப்படின்னு, ரோட்ல எப்படி ஓட்டணும், நீங்க எப்படி இது பண்ணணும், எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க.
கண்டிப்பா
அதெல்லாம் வந்து மற்ற கம்பெனிஸ் பண்றாங்களான்னு தெரியல. வி கேம்புங்கிற விஷயத்துல ஒரு ஒரு நல்ல சோஷியல் கான்செப்ட் கொண்டு வந்து கஸ்டமர்ஸுக்கு சொல்லி கொடுக்குறாங்கங்கிறதே பெரிய விஷயம் தான்.
கரெக்டு தான் ப்ரோ.
ம்
மற்ற கம்பெனிஸ் நம்ம ஜென்ரலைஸ் பண்ணுறதை விட ஒரு ஸ்கூட்டர் மேனுஃபேக்சரர்ஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது கொஷின்ஸ்.
கண்டிப்பா.
ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா டியூக்கில் ஆஃப் ரோட் செஷன்ஸ் இருக்குது, ஆர்இயில் பண்ணுறாங்க, பெமவேல பண்ணுறாங்க.
ம் ஆ ஓகே. ஆ ஓ
ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நம்ம அவங்க அப்படி கம்பேர் பண்ணுறத விட ஒரு ஸ்கூட்டர் செக்மெண்ட்ஸில் நம்ம ஏத்தரு, இப்போ ஓலா இருக்குது, வேற டிவிஎஸ் ஐக்யூப் இருக்குது, செத்தாக் இவி.
ஆ அந்த ஆ டிவிஎஸ் ஐக்யூப் செட்டாக் இருக்கு.
இன்னும் இன்னும் டீப்பாக போனோம்னா இவி ஸ்கூட்டர்ஸ் அப்படிங்கிற செக்மெண்ட்டில் பார்த்தோம்னா இவன் ஏத்தர் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ ம் ம் கண்டிப்பா அது ஒரு நல்ல விஷயம் அது.
நல்ல விஷயம் தான் அது, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் தான்.
ம், அப்புறம் அந்த Track track ரைடுக்கு அவங்களே வெஹிக்கிள் கொடுத்துருந்தாங்க.
நாலு வாட்டி அட்டன் பண்ணியிருக்கேன். Good experience. யா யா
ரைடு கொடுத்தாங்க, அவங்களே ஸ்கூட்டர்ஸ் கொடுத்து ட்ராக்ல ஓட்டுறது எப்படி எல்லாமே டீச் பண்ணது வந்து எனக்கு அதுக்கப்புறம் வந்து ஒரு ரோட்ல ஓடுற கான்ஃபிடென்ஸ் கிடைக்குது.
ம் கண்டிப்பாக ஒரு நாலேஜ் இருக்கும். ஒரு கார்னர்ஸ் நம்ம எப்படி எடுக்கலாம், ஒரு மண்ணு கார்னரில் கிடக்குன்னா கூட நம்ம பாடி பொசிஷன் எப்படி வைக்கலாம்,
நாலேஜோட ஓடுறோம். ஆமா, ஆ சீரியஸா. ஆமா, அதெல்லாமே வந்து நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அது அதெல்லாம் ஒரு குட் இனிஷியேட்டிவ்.
அதெல்லாம் ஒரு ப்ரோ தான் கண்டிப்பாக.
ம் கண்டிப்பா. ஏன்னா கொஞ்சம் என்ன பர்சனலாக சொல்லணும் அப்படின்னா Ather and showrooms have to hear what customer say.
Customers are saying correct correct.
ம்
அது சரி ப்ரோ.
அது ஒன்று.
இப்போ இன்ன வரைக்கும் நம்ம ஏத்தரை பற்றியும் பார்த்தாச்சு, ப்ரோஸ் கான்ஸு மெயின்டெனன்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. ஆஸ் அ கஸ்டமரா இப்போ ஒருத்தவங்க நியூவாக வண்டி எடுக்க போகிறாங்க அப்படின்னா அவங்க இந்த வீடியோ பார்த்துக்கிறாங்கன்னே வைங்க, நீங்கள் அவங்களுக்கு என்ன ப்ரோ சொல்லுவீங்க?
ஆஸ் அ கஸ்டமராக நீங்கள் வந்து ஒரு இவி போகிறீங்க அப்படின்னா, ஒரு ஸ்கூட்டர் கேட்டகரி போகிறீங்க அப்படின்னா you can blindly jump into Ather. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, நான் மற்ற இவிஸ் ரைட் பண்ணியிருக்கேன், டெஸ்ட் ட்ரைவ் எடுத்திருக்கேன். எனக்கு ஏத்தரோட கம்ஃபர்ட் எதுக்குமே வந்தது கிடையாது. அண்டு மோர் ஓவர் நீங்கள் ஈவின்னு போகையில் பட்ஜெட் பார்க்காதீங்க, ஏத்தர் காஸ்ட்லி அப்படின்னு பார்க்காதீங்க, குவாலிட்டி பாருங்க. ஆஃப்டர் சேல்ஸ் நீங்கள் வந்து இன்னொரு விஷயம் முக்கியமாக பெட்ரோல்லேருந்து ஈவிக்கு வரவங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் பெட்ரோல் எங்கே வேணாலும் ஒரு பங்க் இருக்கும், நீங்கள் அடிச்சுட்டு போயிடலாம். ஈவி வந்து அப்படி கிடையாது. அண்ட் மோர் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போது பிலோ ஒன் லேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த twenty five speed thirty speed வந்து கொடுக்குறாங்க. நான் அந்த வண்டியும் டெஸ்ட் ட்ரைவ் பார்த்துருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவசரத்துக்கு உங்களால் எக்ஸ்லேட் பண்ணவே முடியாது. அதுக்கு அப்புறம் மற்ற வெஹிக்கிள்ஸ் கம்பேர் பண்ணையில் ஏத்தரோட பில்டு குவாலிட்டி ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் காஸ்ட் வைஸ் அதிகம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து பெட்ரோல் மிச்சம் பண்ணலாம். பெட்ரோல் அடிக்காம இதை ஓட்டுறீங்க ஈஸியாக வந்து. எனக்கு தெரிஞ்சு if you are riding two thousand kilometers per month, hardly in two years நீங்கள் வந்து உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ரிட்டர்ன் எடுத்துடலாம்.
Correct correct.
அதுவும் ஏத்தர் பொறுத்த வரைக்கும் கான்ஃபிடென்ட்டாக எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் காஷ்மீர் டு கன்னியாகுமரி ஈஸியாக ட்ராவல் பண்ண முடியும். அவ்வளோ ஃபாஸ்ட் சார்ஜஸ் இருக்குது. இது வந்து வேற எந்த வெஹிக்கிளும் இது வரைக்கும் கொண்டு வரல. அந்த ஒரு இப்போ லாங் ரைடராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து யோசிக்காம ஏத்தர் எடுக்கலாம், ட்ரை பண்ணலாம்.
ட்ரை பண்ணலாம். யா
சீரியஸ்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ஏத்தர் வச்சிருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு நாள் ஓட்டி பார்த்து கூட எடுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஏத்தரை தான் எடுப்பீங்க. நீங்கள் ப்ரைஸிங் பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. ஒன் பாயிண்ட் எயிட் ஃபைவ் வருது. ஏன்னா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் one point eight one point eight வருது, ஒன் பாயிண்ட் செவன் வருதுன்ட்டு போய் வேற எடுத்து கஷ்டப்பட்டவங்களையும் பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக.
ஆமாம் bro,
seriously நான் I don't want to அந்த பிராண்டை ஆ பிராண்டை பற்றி சொல்ல விரும்பல.
mention the brand,
பட் ஆமாம்,
but எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்குமே தெரியும். நான் சொல்ல வேண்டியதுல உங்களுக்குமே தெரியும். பாட்டெல்லாம் கூட வந்திருக்குது நம்ம இதுலலாம்.
அதனால நீங்க if you are going for E V scooters, blindly jump into Ather. அதான் bro.
Yes, correct bro. யா, அதான் இவர் சொன்ன மாதிரி ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓட்டினா நீங்கள் உங்களோட அமௌண்ட்டை நீங்கள் ஒரு டூ த்ரீ இயர்ஸில் ரிட்டர்ன் எடுத்துடலாம் அப்படின்னா ஏத்தர்லேருந்து கொடுக்க மாட்டாங்க. பட் நீங்கள் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுறீங்க அப்படின்னா இதே ஒரு பவர் அண்ட் இதுக்கு நம்ம கம்பேர் பண்ணோம்னா மற்ற வெஹிக்கிள்ஸ்லாம் இன்க்ளூடிங் பெட்ரோலு சர்வீஸ் காஸ்ட் எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டாயிரம் ரூபான்னு போடுங்க ஒரு கிலோமீட்டருக்கு. ஓகேங்களா? ரெண்டாயிரம் ரூபான்னு போட்டால் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு ஃபைவ் தௌசண்ட் ஆச்சு. எதுக்கு நீங்கள்
Seven thousand five thousand ஆமாம், ரெண்டாயிரம் ரூபா.
ப்ரோ ரெண்டு ரூபா ஐம்பது காசு சொன்னேன் bro.
Okay okay correct correct correct
ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு டூ அண்ட் ஹாஃப் ருபீஸ் அப்படின்னு போட்டால் ஃபைவ் தௌசண்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டுறோம்னு ஒரு கணக்கு எடுத்துக்குவோம். அப்படி இருக்கல டூ அண்ட் ஹாஃப் ருபீஸ் அப்படின்னா ஒரு ஆறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி வந்துடுது. இன்க்ளூடிங் சர்வீஸ்க்காக நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு சொன்னேன். ஸோ அப்படி கால்குலேட் பண்ணி பாருங்க, ஆறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா நீங்கள் கட்டணும். எல்லாருமே வந்து ரெடி கேஷ்ல பைக் எடுப்பாங்கங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க் தான். டியூக்கு அதுக்கு ஒரு நீங்கள் ஒரு நாலாயிரம் கட்டணும். எப்படி பார்த்தாலும் நீங்கள் மாதம் ஒரு பத்து ரூபா பதினோரு ரூபா நீங்கள் வண்டிக்கே நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும். தெரியாது, மாசமான நாலாயிரம் டியூ கட்டுறது தான் தெரியும். ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு அந்த தினம் நூறு இரநூங்கிறது பெருசாக தெரியாது. பட் நீங்கள் இது எடுத்தீங்க, இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா நீங்கள் அந்த நூறு இரநூறுங்கிற அந்த தலைவலி இல்லாமல் இருக்கலாம். ரிலாக்ஸாக நீங்கள் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் டே ஓட்டலாம். அதே மாதிரி இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஒரு ஹானஸ்ட் கஸ்டமர் ரிவ்யூ தான் இது. இவரோட பாசிட்டிவ் சைட்ஸ் அண்ட் இவருக்கு இருந்த கான்ஸுமே இவர் மென்ஷன் பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி இன்னும் இன்னும் நிறைய கஸ்டமர்ஸை பார்க்க போகிறோம். அந்த கஸ்டமர்ஸ்க்கு வந்துட்டு எல்லாமே பாசிட்டிவாக நடந்திருக்குமா அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு கொஷின் மார்க் தான். இது வந்து கண்டிப்பாக நான் ஒரு ஃபுல் ரெகுலர் எபிசோடாகவே பண்ண போகிறேன். வீக்லி அட்லீஸ்ட் ஒரு மூணு நாலு கஸ்டமர்ஸோட ரிவ்யூஸ் போடலான்ட்டு இருக்கேன். So stay tuned to Chef Arun dot E V. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை சந்திப்போம். இதுவே ஒரு நல்ல வீடியோ தான். Okay bro, nice meeting bro.
okay bro, bye.
Thanks for spending your thirty minutes.
Nice meeting you bro. No problem bro, always.
Yeah bro, okay okay bro, bye bro.
Bye bro.
Helmet எங்கே இருக்கு?